கலை ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து எழுதிங்கள் சீர், அதாவது கொங்கு பகுதிகளான ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், கரூர் இந்த மாதிரி பகுதிகளில் எழுதிங்கள் சீர் அப்படிங்கிற ஒண்ணு வந்து விமர்சையா ந- செய்வாங்க. அது வந்து கிட்டத்தட்ட திருமண நிகழ்வு மாதிரியே ஒரு நாள் ஃபுல்லா நடக்கக்கூடிய ஒரு விசேஷம். பொதுவா இந்த எழுதிங்கள் சீர் பாத்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில செய்யறதை விட வேற ஒரு சுப நிகழ்ச்சியோட சேர்த்து இதையும் தான் அதிகபட்சமா செய்யறாங்க. இன்னைக்கு நான் கிளம்பி இருக்கிறது வந்து எங்க மாமா பொண்ணுங்களோட சீருக்கு தான். ஒரு பொண்ணுக்கு வந்து திரட்டியும் இன்னொரு பொண்ணுக்கு வந்து எழுதிங்கள் சீரும் ஒரே இதுல வச்சிருக்கிறாங்க. நாங்களும் ரெடி ஆயாச்சு. இந்த பிளவுஸ் நானே டிசைன் பண்ணதுதான். நல்லா இருக்குதான்னு சொல்லுங்க. சரி, எழுதிங்கள் சீர்னா என்ன, அதை எதுக்காக பண்றாங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம். இது பெண்களுக்கான சீர். அஹ் இதுல வந்து தாய் வீடும் கணவர் வீடும் முக்கியமான பங்கு வகிப்பாங்க. தாய் வீட்டுல வந்து தம்பி முறையா இருக்கிறவங்க கூட நிற்பாங்க. கணவர் வீட்டுல வந்து கணவரோட அக்கா தங்கச்சி அந்த மாதிரி கூட நிப்பாங்க. முதல்ல எழுதிங்கள் சீர்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரு பெண்ணுக்கு வந்து அவங்க தாய் வீட்டுல செஞ்சு வைக்கிற ஒரு வ- சீர் தான் இது. இது எதுக்காக செய்யறாங்க அப்படின்னா, ஒரு இது இது வந்து ஒரு குவாலிஃபிகேஷன் மாதிரி தான். அதாவது மத்த திருமண சடங்குகள்லயோ நல்லது கெட்டது அந்த மாதிரி விசேஷங்கள்லயோ ஒரு பூஜை பண்றக்கோ முன்னாடி நின்னு ஒரு காரியங்களை செய்யறக்கோ ஒரு குவாலிஃபிகேஷன் தர மாதிரி இந்த எழுதிங்கள் சீர் பண்ணிக்கிட்டவங்க மட்டும்தான் அந்த பூஜை பொருட்களை தொடணும், பூஜை செய்யறது அஹ் அதெல்லாம் பண்றதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. எழுதிங்கள் சீர் பண்ணிக்கிறது பாத்தீங்கன்னா ஒரு பெண்களுக்கு வந்து ஒரு சிறப்பு சேர்க்கிற மாதிரி, சிறப்பு அந்தஸ்து கொடுக்கற மாதிரின்னு வச்சுக்கலாம். இது எப்ப செஞ்சுக்கிறதுன்னா, ஒரு பெண் வந்து அவங்களோட குழந்தைகளுக்கு, அதாவது மகனுக்கும் மகளுக்கும் திருமணம் செய்யறதுக்கு முன்னாடியே இந்த சீரை வந்து எழுதிங்கள் செஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு ஒரு பகுதிகள்லயும் ஒரு ஒரு மாதிரியான இதை ஃபாலோ பண்றாங்க. ரூல்ஸ் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா திருப்பூர் பகுதி, கோ- கா- காங்கேயம் அங்கெல்லாம் வந்து முழுக்காத கூட்டம்னு சொல்லுவாங்க. அவங்க மட்டும்தான் இந்த சீரை பண்ணிக்குவாங்க, மத்தவங்க எல்லாம் பண்ணிக்கிறது இல்ல. ஆனா ஈரோடு, கரூர், திருப்பூர், சாரி ஈரோடு, கரூர், சேலம் இந்த பகுதியில எல்லாம் வந்து எ- எல்லா பெண்களுமே செஞ்சுக்கிறாங்க. இத செஞ்சு வைக்கிறவங்க பாத்தீங்கன்னா அருமைக்காரர்னு ஒருத்தர் இருப்பாங்க. அவங்க தான் இந்த முறைகள், பூஜை முறைகளை எல்லாம் வந்து செஞ்சு வைக்கிறது. அதுலயும் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு அருமைக்காரரும் ஒரு ஒரு விதமா கொஞ்சம் கொஞ்சம் மாறுபாடு இருக்கும் அவங்களோட செய்முறைகள்ல. சீர்லயே முக்கிய பங்கு வகிக்கிறதும் அதிகமான நேரத்தை எடுத்துக்கிறதும் மாவை வேக வைக்கிறது தான். அதாவது தின மாவை பிணைஞ்சு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிணைஞ்சு அதுக்குள்ள வந்து வெல்லத்தை வச்சு ஒரு ஒரு ரெண்டு டு மூணு மணி நேரம் வேக வைப்பாங்க. அது கடைசியா வேக வச்சதுக்கு அப்புறம் ஆறு ஆற வச்சு அதை உடைச்சு பார்ப்பாங்க. உள்ள இருக்கிற வெல்லம் வந்து கரையாம அப்படியே இருக்கணும். அப்படி இருந்ததுன்னா தான் நல்லது, அதாவது குவாலிஃபைடு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபார்மாலிட்டி.
பதிவோட ஸ்டார்டிங்லயே பார்த்திருப்பீங்க, புதுசா ரெண்டு பானை வாங்கி வச்சிருப்பாங்க, புது அடுப்பும் ஒண்ணு வச்சிருப்பாங்க. அதுக்கு மொத பூஜை போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அந்த தெனை மாவை எடுத்து பிணைய ஆரம்பிக்காங்க. அந்த பிணையறதை தான் நீங்க இப்ப பாத்துட்டு இருக்கீங்க. இத ப வந்து கரெக்டான அந்த பதத்துல பிணையணும். நல்லா கொல கொலனும் இல்லாம கெட்டியாவும் போகாம அந்த சப்பாத்தி மாவு பதத்துக்கு ஃபர்ஸ்ட் பிணைஞ்சுக்குவாங்க. பழைய முறைப்படியெல்லாம் பார்த்தோம்னா விடிய விடிய பெரிய அடுப்பை வச்சு நிறைய தண்ணி குடங்குடமா ஊத்தி கிலோ கணக்குல மாவு போட்டு பிணைஞ்சு வேக வைப்பாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். என்னதான் நான் வந்து ஈரோட்ல தான் பிறந்து வளர்ந்திருந்தாலும் திருமணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வேலை அதனால அப்படியே சென்னையிலே செட்டில் ஆயாச்சு. நானும் இது வரைக்கும் இந்த சீரை பார்த்ததே இல்லை. அதனால என்னென்ன பண்றாங்கிறத ரொம்ப ஆர்வமா உட்காந்து பார்த்துட்டு இருந்தேன். அந்த பானை இருக்கு இல்லையா, அந்த மாவு ஒரு பக்கம் பிணைஞ்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து ஒரு பானைக்குள்ள பாத்தீங்கன்னா பருத்தி குச்சி அங்க வச்சிருக்கிறது வந்து பருத்தி குச்சி. அதை வந்து நல்லா காஞ்ச பருத்தி குச்சியை வந்து எடுத்துட்டு வந்து சின்ன சின்னதா உடைச்சு கீழே வந்து ஒரு லேயர் ஆஃப் குச்சியை மட்டும் ஃபர்ஸ்ட் அடுக்கிடுறாங்க அந்த பானையில. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த அரச இலை இருக்கு இல்லையா, அதை மறுபடியும் ஒரு லேயர் அடுக்குவாங்க. இப்ப இந்த மாவை அவங்க பிணைஞ்சு முடிச்சுட்டாங்க. இதுக்கப்புறம் அருமைக்காரர் தான் இந்த விசேஷங்கள்ல எல்லா முக்கியமான விசேஷங்கள்லயுமே அருமைக்காரர் சொல்றதை கேட்டுதான் நடந்துக்கணும். அவரோட தீர்ப்பு தான் ஃபைனல். அந்த மாதிரி சைட் பை சைடு இங்க புது அடுப்புக்கு வந்து மண் அடுப்புக்கு பூஜை போட்டுட்டு இருக்காங்க. எல்லாமே புதுசா வாங்கி தான் செய்வாங்க. இதை வந்து இப்போதைக்கு இருக்கிற மாடர்ன் ட்ரெண்டுக்கு ஏத்த மாதிரி ஃபார்மாலிட்டிக்கு ஃபர்ஸ்ட் ஒரு சூடத்தை மட்டும் பத்த வச்சு அந்த பானையை எடுத்து வச்சிருவாங்க. அதுக்கப்புறம் வெளியே கொண்டு போய் விறக வச்சு செஞ்சுக்குவாங்க. இந்த மண்டபத்துக்குள்ள ஃபார்மாலிட்டிக்காக செய்யறதுக்காக அந்த மாதிரி பண்ணுவாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா நான் சொல்லியிருந்தேன்ல, அரச இலை கொண்டு கொட்டுறாங்க பாருங்க எப்படி இருக்கு. இந்த இலைகளை உள்ள வச்சு அடுக்குவாங்க. இவங்க தான் சீர் பண்ணிக்கிறாங்க, எங்க மாமா பொண்ணு. கூட நிக்கிறது வந்து தம்பி. தம்பி முறை இருக்கிறவங்க தான் இந்த சீரை முன்னாடி நின்னு செஞ்சு கொடுக்கணும். அவங்க தான் அந்த பானைகளோட அந்த பானை எடுத்துட்டு போறது அதெல்லாம் அவங்க தான் பண்ணுவாங்க. இப்ப ஏற்கனவே பிணைஞ்சு வச்சிருந்தாலும் நான் சொன்ன மாதிரி இந்த அரும்புக்காரர் வந்து ஓகே சொன்னதுக்கு அப்புறம் தான் எல்லாத்தையும் இது பண்ணுவாங்க. அவங்க பாருங்க, ஏற்கனவே பிணைஞ்ச மாவை வந்து திரும்பவும் எடுத்து வச்சு பதப்படுத்திட்டு இருக்காரு. தண்ணியை தொட்டு தொட்டு தட்டி தட்டி ஏதோ ஒரு ஷேப்ல கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இந்த பதத்துல இருந்தாதான் வந்து அந்த உள்ள இருக்கிற வெல்லம் வந்து இனிமேதான் வெல்லம் வைக்க போறாங்க, அதை நீங்க பாக்கலாம். உள்ள இருக்க வெல்லம் வந்து கரையாம வரணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுதான். இது ரொம்ப நேரம் பண்ணுவாங்கங்க. நம்ம இருக்கிற ஊர் கதை உலகத்து கதை எல்லாமே பேசி முடிச்சிடலாம் அந்த டைம்ல.
ஒரு விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி விசேஷங்கள்லாம் செய்யறதுக்கான முக்கியமான காரணமே உற்றார் உறவினர்கள்லாம் சேர்ந்து மகிழ்ச்சியா கூடி இருக்கிறதுக்காக ஒரே காரணத்துக்காக தான். இதுல பாத்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி ஒரு பெண்ணோட தாய் வீட்டு சொந்தங்கள், தந்தை வீட்டு சொந்தங்கள், கணவர் வீட்டு சொந்தங்கள்னு எல்லா சொந்தங்களும் கூடி இருப்பாங்க. இப்ப இருக்கிற அவசர உலகத்துல வந்து நேரமின்மை காரணமா பல சீர்களும் முறைகளும் பண்பாடுகளும் நம்ம வந்து சரியா ஃபாலோ பண்றது இல்ல. அது வந்து தப்பு சொல்றதுக்கு எதுவும் இல்ல. ஒரு ஒருத்தர் வசதிக்கும் நேரத்துக்கும் ஏத்த மாதிரி பண்ணலாம். ஆனா இது மாதிரி எப்பயாச்சும் நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கும் போதுதான் நாங்களே இதெல்லாம் பாக்குறோம். அடுத்து வர ஜென்ரேஷனுக்குலாம் கண்டிப்பா இது இருக்குமா இல்லையான்னு கூட தெரியாது. சரி, ஒரு பதிவா போட்டுட்டோம்னா எல்லாருமே எப்பவுமே காலத்துக்கும் பாக்குற மாதிரி இருக்கும் அப்படிங்கறக்காக தான் நான் போட்டேன். இந்த மாவை வந்து கத்தியை வச்சு கரெக்டா அந்த வெல்லத்தோட ஷேப்புக்கு கட் பண்ணி எடுத்துக்கிட்டாங்க பாருங்க. ஏற்கனவே அந்த வெல்லத்தை வச்சு அச்சு வச்சு பார்த்துட்டு அதுக்கு தேவையான அளவு மட்டும் சரியா கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்குள்ள மறுபடியும் வரமாவு போடுவாங்க. அந்த வரமாவு வந்து போடுறதுதான் முக்கியமா அந்த வெல்லத்தை பாதுகாக்குது. அந்த சூட்ல வச்சு வேக வச்சாலும் கடைசியா அந்த வெல்லம் எப்படி உருகாம இருக்குதுன்னா அந்த வரமாவு உள்ள போடுறதுனாலதான். அதனால உள்ள அதிகமா வரமாவு போட்டுட்டு ஆஹ் வெல்லத்தை சுத்தியும் மறுபடியும் வரமாவு தடவிட்டு அதை உள்ள வச்சு மறுபடியும் சீல் பண்ண மாதிரி மூடிடுவாங்க. இப்ப அந்த கட் பண்ணி போடுறாரு பாத்தீங்களா, அந்த மாவை மறுபடியும் எடுத்து பிணைஞ்சு நல்லா தட்டையா தட்டி மேல வச்சு சீல் பண்ணிடுவாங்க பாருங்க. பண்ணும்போது அவங்க பண்றது வந்து அவ்வளவு பக்குவமா அழகா பண்ணுவாங்க. கேக் கட் பண்ற மாதிரி கட் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு இடையில பாத்தீங்கன்னா இந்த சீர் செஞ்சுக்கிற பொண்ணுக்கு வந்து ஆக்க போட்டு தண்ணி ஊத்துறதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தண்ணி ஊத்திட்டு அதுலயும் சில சீர்கள்லாம் பண்ணுவாங்க. பண்ணி முடிச்சுட்டு அவங்க ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வந்துருவாங்க. நான் சொன்ன மாதிரி அந்த வரமாவு போட்டு உள்ள வெல்லத்தை வைக்கிறாங்க பாருங்க. அந்த வெல்லத்தை வந்து உள்ள வைக்கிறதுக்கு முன்னாடி எல்லாத்துட்டையும் ஒரு தடவை காமிச்சிருவாங்க. ஏன்னா வைக்கும்போது எப்படி இருக்குன்னு பாத்துக்குங்க, கடைசியா இதே மாதிரி வைக்கும் போது எப்படி இருந்ததோ அதே மாதிரி எடுக்கும் போதும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக போட்டுட்டு மேல ஃபுல்லா மாவை கொட்டிட்டு இதுக்கு முன்னாடி கட் பண்ணி வச்சாங்கல்ல அந்த மாவையே உருண்டை புடிச்சு அதுக்கு மேல வச்சு அப்படியே சீல் பண்ணி கவர் பண்ண மாதிரி வச்சு தேய்ச்சிருவாங்க. இது கூட சேர்த்து இன்னொரு மாவு மட்டும் சும்மா ஒரு உருண்டை பிடிப்பாங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு, ஒரு கை அளவு, அதாவது ஒரு கை ஃபுல்லா எடுத்து ஒரு உருண்டையா புடிச்சு அது வந்து குளவிக்காரிக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. குளவிக்காரி யாருன்னு கேட்டீங்கன்னா யாரு சீர் பண்ணிக்கிறாங்களோ அந்த பெண்ணோட கணவரோட அக்கா தங்கச்சி யாராவது இருந்தாங்கன்னா அவங்க நிப்பாங்க கூட. அப்படி இல்லைன்னா மகள் முறை, அந்த பொண்ணோட மகள் முறை, மகளோ மகள் முறை யாராவது இருந்தாங்கன்னா அவங்க கூட நிப்பாங்க. அவங்களுக்கு ஒரு மாவு கொடுத்து விடணும் அப்படிங்கறதுக்காக பக்கத்திலேயே ஒரு குட்டியா இன்னொரு குளவிக்காரிக்குன்னு சொல்லி ஒரு சும்மா வெல்லம் வைக்காம வெறும் மாவை மட்டும் உருண்டை புடிச்சு அந்த ஏற்கனவே வெல்லம் வச்சு வச்ச மாவோடவே சேர்த்து வச்சு வேக வைப்பாங்க. இப்ப வந்து நான் சொல்லியிருந்த மாதிரி அந்த அரச இலைகளை வச்சு அடுக்குறாங்க பாத்தீங்களா? குச்சி ஃபர்ஸ்ட் வந்து பருத்தி குச்சியை வச்சிருந்தாங்கல்ல, அதுக்கு மேல வந்து இந்த மாவை வைக்க போறாங்க. ஆஹ் ஏற்கனவே பருத்தி குச்சிக்கு மேல ஒரு லேயர் வந்து அரச இலைய போட்டுட்டாங்க. இப்ப இந்த மாவை சுத்தியும் அதே மாதிரி அரச இலையால ஃபுல்லா கவர் ஆகுற மாதிரி சுத்திட்டு அதை எடுத்து உள்ள வச்சிருவாங்க. ஒரு சில இடங்களுக்கு ஏத்த மாதிரியும் இந்த அருமைக்காரருக்கு ஏத்த மாதிரியும் மாறும்னு சொன்னேன்ல, அதுல ஒண்ணு பாத்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து இப்படி நூலை வச்சு கட்டுவாங்க. இதை சுத்தியும் அரச இலையால கவர் பண்ணிட்டு நூலை வச்சு கட்டுவாங்க. இவங்க வந்து அந்த மாதிரி பண்ணல, அப்படியே இலையோட சுத்திட்டு எடுத்து உள்ள வச்சுட்டாங்க. இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து க திருமணம் பசங்களுக்கு திருமணம் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பேரம்பேத்தி எல்லாம் எடுத்த அப்புறம் தான் இந்த சீர் பண்ணிக்கணும்னு ஒரு ஒரு சிலர் சொல்றாங்க. ஒரு இங்க பாத்தீங்கன்னா ஒரு சில இடத்துல வந்து யார் வேணா எப்ப வேணா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் நான் சொன்ன மாதிரி பகுதிக்கு பகுதிக்கு மாறுறது. இங்க நம்ம முக்கியமா கருத்துல வச்சுக்க வேண்டியது, நம்ம சொந்த பந்தத்துங்களோட சந்தோஷமா இருக்கிறதுக்காக தான் இந்த சீர்கள்லாம் பண்றதே தவிர இதுதான் சரி இதுதான் தவறுன்னு வாக்குவாதம் பண்றதுக்கு இதுல எதுவும் கிடையாது. முக்கியமா விசேஷ நடக்கிற இடங்கள்ல வந்து மகிழ்ச்சி இருக்கிறதுக்கு பதிலா கஷ்டங்களை கொடுக்கற மாதிரி நடக்கிற காரணம் வந்து ஒரு முக்கியமான காரணம் இதுதான். ஒரு ஒரு பகுதியிலயும் ஒரு ஒரு மாதிரி செய்யும் போது ஒரு பகுதியை சேர்ந்தவங்க இதுதான் சரி அப்படின்னு வாக்குவாதம் பண்ணுவாங்க. இன்னொரு பகுதியில இருந்து வந்தவங்க இல்ல எங்க ஊர் படி செய்யறதுதான் இதுதான் சரியான முறை அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. கடைசியில சந்தோஷமா முடிய வேண்டிய நிகழ்ச்சியை வந்து சோகமா ஆக்கி விட்டுருவாங்க. அதையெல்லாம் தவிர்த்துக்கிறது நல்லது. நம்ம வந்து கொஞ்சம் எல்லா எந்த இடத்துலயா இருந்தாலும் மெச்சூர்டா நடந்து ரொம்ப கருத்தா போற மாதிரி இருக்கு. சரி, இப்ப பாத்தீங்கன்னா அந்த மாவை உள்ள வச்சுட்டு இலைய மறுபடியும் மேல வரச இலையில போட்டு மூடிட்டு அதுக்கு மேல வாழை இலையும் வச்சு மூடுறாங்க. இதுவும் ஒரு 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 பகுதியிலயும் ஒரு ஒரு மாதிரி மாறும்னு சொல்றாங்க. எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் இன்னொரு பானை வச்சிருக்காங்க இல்லையா, அதை வந்து மேல வச்சு மூடிட்டு அதுக்கு மேல ஒரு மாத்து துணியை போடுறாங்க. இந்த வெள்ளை வேஷ்டியை தான் வந்து மாத்து துணின்னு சொல்லுவாங்க. அதை மேல போட்டுட்டு பொண்ணோட சீர் பண்ணிக்கிற பொண்ணோட தம்பி வந்து அதை தூக்கிட்டு போய் அடுப்பு மேல வச்சு அதுல வந்து நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, மண்டபத்துக்குள்ளேங்கிறதுனால விறகெல்லாம் வச்சு எரிக்க முடியாது. அது ஃபார்மாலிட்டிக்காக சும்மா ஒரு சூடத்தை மட்டும் வச்சுட்டு அந்த சூடம் எரிஞ்சு முடிய வரைக்கும் அந்த தம்பி தான் பொறுப்பேத்துக்கிற மாதிரி அவங்க பக்கத்துலயே உட்காந்து பாத்துக்கணும். எல்லாம் பயபக்தியோட நின்னு கும்பிட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா இதுதான் இருக்கிறதுலயே முக்கியமான விஷயம். அந்த வெல்லம் வந்து உருகாம வரணுமேங்கிறது ரொம்ப பாப்பாங்க.
குடிச்சிட்டு இருக்காங்க. எதுக்கு குடிச்சிட்டு இருக்காங்க? அங்க பாரு, எல்லாம் சாப்பிட்றாங்கடா. அங்க பாரு, அங்க பாரு, எல்லாரும் சாப்பிட்றாங்க. என்ன சாப்பிட்றாங்க?
இந்த சீர் செஞ்சுக்கிறவங்க வந்து ஒரு சந்தி இருந்து சாப்பிடணும்னு சொல்லுவாங்க, அதுதான் இது. இது காலையில நடந்த திரட்டிக்கு பின்னின கூரை அதை வெளியே எடுத்து வச்சுட்டாங்க. இதுக்கப்புறம் தான் கொண்டு வந்து விறகெல்லாம் வச்சு அந்த இதை எரிக்கிறாங்க பாருங்க. இது வந்து கரெக்டா ரெண்டரை மணி நேரம் வேகணும்னு சொன்னாங்க. வெந்து முடிச்சதுக்கு அப்புறம் இப்ப எடுத்துட்டு வந்துட்டாங்க. அதை வந்து ஆறுனதுக்கு அப்புறம் இந்த நிலவு இதுலதான் வச்சு அதை உடைப்பாங்க. கோராடி சாரி கோடாலிய வச்சு உடைப்பாங்க. வீட்டுல செஞ்சா வீட்டோட நிலவுல வச்சு பண்ணுவாங்க. இது மண்டபத்துல செய்யறதுனால மக மணமகள் அறை இருக்கும் இல்லையா, அதுக்கு முன்னாடி இங்க நிலவும் இல்ல, அதுக்கு பதிலா ஒரு கட்டையை வச்சு அதை வந்து நிலவுக்கு பூஜை பண்றதா நினைச்சு அதுக்கான பூஜைகள் எல்லாம் பண்றாங்க. அந்த நிலவு மேல நம்ம வேக வச்சு எடுத்துட்டு வந்த அந்த மாவை வச்சு இதுக்கப்புறம் தான் அந்த கோடாரியால தான் உடைப்பாங்க. நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அது உடைக்கிறது கூட பாத்தீங்கன்னா அப்படியே தடால்னு எடுத்து ரெண்டா உடைக்காம ஒரு மாதிரி பொறுமையா நாலா பக்கமும் லேசா லேசா கீறல் போட்டு எல்லாமே பொறுமையா மெதுவா தான் செய்வாங்க. இப்படி பண்றதுக்கு பேரு நோம்பறதுன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன், எனக்கும் சரியா தெரியல. பக்கத்துல இருக்கிறது வந்து குளவிக்காரிக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, பக்கத்துல இன்னொரு சின்ன உருண்டை, அதுல வந்து வெல்லம் இருக்காது, வெறும் மாவு மட்டும்தான். இங்க குளவிக்காரியா நின்னது வந்து ஒரு சின்ன குழந்தைதான், மகள் முறை ஆகிற ஒரு குழந்தை, குட்டி குழந்தைதான் கூட நின்னாங்க. கூட நிக்கிற பொண் ஆஹ் சீர் செஞ்சுக்கிற பொண்ணு கூட நிக்கிறவங்க வந்து அவங்க பங்காளி வீடு தான் கூட நிப்பாங்க. எல்லா இதுலயுமே பங்காளி வீடுகள் வந்து முக்கியமான பங்கு வகிப்பாங்க. அதை உடைச்சதுக்கு அப்புறம் எடுத்து கீழே வச்சுட்டு பொறுமையா, ஏன் இவ்வளவு பொறுமையா எடுக்கிறாங்கன்னா அந்த உள்ள இருக்கிற வெல்லம் வந்து எதுவும் டேமேஜ் ஆயிடக்கூடாது, அதை முழுசா எடுத்து காமிக்கணும். அதுக்குதான் இவ்வளவு பொறுமையா அதை ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வெல்லத்தை வந்து எடுத்துட்டு வந்து எல்லாத்துக்கிட்டையும் காமிக்கணும். அது எல்லாரும் பார்த்து அப்ரூவ் பண்ணுவாங்க, வாழ்த்துக்கள் சொல்லுவாங்க. ரொம்ப நல்லா ஜாலியா இருக்கும்.
நான் தான் லைவ் டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்கேனா?
ஒரு முக்கியமான கட்டத்தை தாண்டியாச்சு. கிட்டத்தட்ட எல்லா சீர்களும் முடிஞ்சிருச்சு. கடைசியா வந்து பொங்கல் பச்சரிசி பொங்கல் வச்சுட்டு அதுக்கு பூஜை பண்றாங்க. பண்ணிட்டு அதே மாதிரி ஃபர்ஸ்ட் பண்ண மாதிரி அந்த ஒரு சந்தி சாப்பாடு போட்ட மாதிரியே மறுபடியும் சீர் செஞ்சுக்கிட்ட பொண்ணையும் கூட ரெண்டு பேர்த்தையும் உட்கார வச்சு, பங்காளி வீடுன்னு தான் நினைக்கிறேன், அந்த கூ குடிசைக்குள்ள உட்கார வைக்கிறாங்க. இந்த குடிசையே வந்து முக்கியமான ஒரு ரெண்டு ரெண்டு விதமான குடிசை இருக்கு. ஒண்ணு வந்து அந்த பச்சை ஓலையில குடிசை பின்னி நான் ஒரு வீடியோ ஷார்ட்டா காமிச்சிருந்தேன் இல்லையா, அது வந்து ஆஹ் காலையில நடந்த திரட்டிக்கு செய்யறது. அது வந்து இன்னொரு பொண்ணுக்கு செஞ்சாங்க. நாங்க அதை காலையில வர்றக்குள்ளேயே முடிஞ்சிருச்சு. அதனால என்னால அதை வீடியோ கவர் பண்ண முடியல. அது வந்து திரட்டிக்கு செஞ்சது என்ன இருந்தாலும் சுப நிகழ்ச்சியா இருந்தாலுமே அது வந்து தீட்டாதான் கருதப்படுது. அதனால அந்த குடிசைய பச்சை ஓலையில பனை இதுல தென்னை ஓலையில தான் செய்வாங்க. அந்த குடிசைய வந்து எடுத்து வெளியே வச்சுட்டு தான் இந்த குடிசையை கட்டுனாங்க. இது பாத்தீங்கன்னா ஆஹ் பின்ன இலையோ மின்ன மின்ன மரமோ ஏதோ சொன்னாங்க, எனக்கு கரெக்டா ஞாபகம் இல்ல. மின்ன மரம் தான் நினைக்கிறேன். அதுல வந்து ஃபுல்லா இந்த இதை செஞ்சிருப்பாங்க. நீங்க வீடியோல முன்னாடி எல்லாம் பாத்திருந்தீங்கன்னா அதான் சைட்ல லைட்டா தெரியுது பாருங்க. இதுலதான் இந்த குடிசையை கட்டியிருப்பாங்க. இதுக்குள்ளதான் வந்து இந்த எழுதிங்கள் சீருக்கான இது பாத்தீங்கன்னா நம்ம பண்பாடுகள்ல எவ்வளோ நம்ம சுத்தி இருக்கிற ஒரு ஒரு சீருக்கும் ஒரு ஒரு விதமான மரங்கள் இலைகள் எல்லாத்தையும் வச்சு பண்றாங்க பாத்தீங்களா. இந்த இதுக்கு முன்னாடி எந்த விசேஷமா இருந்தாலும் அதை வந்து முதல்ல தொடங்குறதுக்கு முன்னாடி வந்து பாலக்கால் வைக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. பா பாலை மரத்தோட கிளைய ஒடிச்சிட்டு வந்து அதை வச்சு பூஜை பண்ணிட்டு தான் ஆரம்பிப்பாங்க. இந்த பச்சரிசி பொங்கலை சாப்பிடுறதோட இந்த நிகழ்ச்சி வந்து நிறைவடைஞ்சிருதுங்க. கொங்கு பகுதியில இருக்கிறவங்க நீங்க அடுத்த ஜென்ரேஷனுக்கு இந்த வீடியோவை காட்டுங்க. ஆஹ் மற்ற பகுதிகள்ல இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ வித்தியாசமா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து ஒரு சுவாரஸ்யமான வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை பயணங்கள் தொடரும். நன்றி, வணக்கம்.